Hi hello friends, welcome back to vayalnadu channel. இன்றைக்கி நம்ம vayalnadu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தமிழ் வருட பிறப்பு அன்று கோவிலில் இந்த குறிப்பிட்ட இடத்தில் தேங்காய் உடைத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும், தீராத கடன் பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்து கிடைக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம vayalnadu சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் சொல்ல வர விஷயம் தெளிவாக உங்களுக்கு வந்து புரியும். மற்றும் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரதா இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பதிவை உடனே பார்க்க முடியும். தமிழ் வருட பிறப்பு வருகின்ற 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்கின்றது. இந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தமிழ் மக்களும் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாகவே இந்த ஒரு நாளில் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்பேற்பட்ட ஒரு நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனை, அதாவது கடந்த ஆண்டு இருந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முடிவு பெறாமல் இருந்துகிட்ருக்குது. இது வந்து பணம் பிரச்சனையாக இருந்துட்டுருக்கலாம், இல்லை கடன் வந்து நீங்கள் வாங்கியிருந்தது அது வந்து அடைக்கவே முடியாமல் இருந்துட்டுருக்கலாம், இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்ப அதிகப்படியான தலைவலி மற்றும் ரொம்ப தீராத ஒரு பிரச்சனையாகவே வந்து போயிட்டுருக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையை வந்து கடந்த வருடப்பிறப்பு அன்று நீங்கள் சந்தித்து இது வரைக்குமே தொடர்ந்துட்டு இருந்தாலுமே அந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைப்பதற்காக கண்டிப்பாக இந்த வருடம் தமிழ் வருட பிறப்பு அன்று நீங்கள் பொதுவாக உங்களோட வீட்டில் பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே செய்வீங்க. கோவிலுக்கும் சென்று வழிபடுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக வந்து இருப்பீங்க. அப்படி கோவில் சென்று வழிபடும் போது பொதுவாக கோவிலில் வந்து அர்ச்சனை வந்து கண்டிப்பாக தமிழ் வருடப்பிறப்பு அன்று எல்லாருமே வந்து செய்வீங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து நல்லபடியாக நம்மளுக்கு வந்து இருக்கணும், நம்மளோட வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றங்களும் இருக்கணும், வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாக மற்றும் மகிழ்ச்சியாக வந்து அமையணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்வீங்க. அப்படி நீங்கள் கோவிலுக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது தேங்காய் உடைக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நீங்கள் வந்து தேங்காய் உடைத்து வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்வானது கிடைக்கும். மற்றும் குறிப்பாக கடன் பிரச்சனை வந்து உங்களுக்கு பெரிய தலைவலியாக எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக வந்து இருக்கட்டும், எவ்வளோ கோடியிலையாக வந்து இருக்கட்டும், தீராத கடன் மற்றும் நீங்கள் வாங்கிய கடன் இல்லை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்காச்சும் கொடுத்துருந்தா அவங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வந்து திருப்பி தராமல் இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டுமே அதற்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இடத்துல நீங்கள் வந்து தேங்காய் உடைத்து வழிபட்டாலே போதும், நிச்சயம் அந்த கடன்லேருந்து முற்றிலுமாக வந்து விடுபட்டு வந்துடலாம். மற்றும் பணம் உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருந்துகிட்ருக்கு, இப்போ நீங்கள் அன்றாட வாழ்க்கைக்கே பணம் வந்து ரொம்ப ரொம்ப போதாமல் இருந்துகிட்ருக்குன்னா அதுக்குமே இந்த புத்தாண்டில் இந்த ஒரு இடத்தில் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடைத்து வழிபடுவதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது எந்த இடம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது மூலவர் சன்னதியில் மூலவர் சுவாமிகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை செய்வீங்க. ஆனால் இந்த முறை தமிழ் புத்தாண்டு அன்று நீங்கள் போகும்பொழுது விநாயகர் பெருமானுக்கு கோவிலுக்கு முன்பாகவே, அதாவது எப்பொழுதுமே நம்ம ஒரு விஷயத்துக்கு போகும்பொழுது இல்லை எந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து நல்ல விஷயங்கள் செய்யும்பொழுது விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போனோம்னா அந்த விஷயம் நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கும்ன்றது தான் வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த விநாயகரை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு அன்று விநாயகர் பெருமானுக்கு முன்பாக நீங்கள் வந்து தேங்காய் உடைச்சிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வழிபடுறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இந்த ஒரு இடத்துல கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு அன்று நீங்கள் தேங்காய் உடைச்சிட்டு மனசார உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இந்த வருஷம் வேண்டிக்கங்க. சில மாதங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட எவ்வளோ தொகை கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வும் மற்றும் திரும்பவும் கடன் வாங்காத சூழ்நிலை உங்களுடைய கையில் எப்போவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கிறதுக்கான நல்ல விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே இன்றைக்கி எல்லாத்தையுமே சரி செஞ்சு எல்லா பிரச்சனையும் தீர்க்கறதுக்கு நல்ல வழி வந்து காட்டுவார். கண்டிப்பாக கடன் பிரச்சனையும் வந்து தீரும். இதை நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் தமிழ் புத்தாண்டு அன்று கோவிலுக்கு நீங்கள் செல்லும் பொழுது இந்த முறை நீங்கள் விநாயகருக்கு முன்போ தேங்காய் உடைச்சிட்டோ இல்லை விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனையே தேங்காய் கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்வதுன்றது நல்ல விஷயங்களை உங்களுடைய இந்த வருஷத்தில் தமிழ் மாத துவக்கத்தில் வந்து கொண்டு வரும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.